ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங்கான update. Actress Gomathi Priya at a டைமில் ரெண்டு சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிறகடிக்க ஆசை தமிழில் மீனா அப்படின்ற கேரக்டர்லையும், மலையாளம்ல ஏஷியா நெட்டில் பார்த்தீங்கன்னா செம்பன்னீர் பூ அப்படின்ற சீரியலில் ரேவதி அப்படின்ற ரோலில் சேம் கேரக்டரை தான் மலையாளம்லையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சம்மர் ரீச் இங்கே விட டிஆர்பி அங்கே வந்து பிச்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். நம்பர் 1 டிஆர்பியில் அதிகபட்சமான டிஆர்பியுமே அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. நியர்லி 13 14லாம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆப்டான கேரக்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பேர் வாங்கியிருந்தாங்க. பட் சடனாக அவங்க சீரியல்லேருந்து குவிட் ஆகியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிரேக்கிங்கான அப்டேட் அண்ட் ஷாக்கிங்கான அப்டேட் தான். ஸோ அவங்க குவிட் ஆனது என்ன ரீசன்னால அப்படின்னு தெரியல. பட் குவிட் ஆகிட்டாங்க. அவங்க ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் ரெபேக்கா அப்படின்றவங்க வராங்க. இவங்க ஆல்ரெடி மலையாளம்ல சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, கன்னி வீடு அப்படின்ற சீரியல். ஸோ இனிமே கோமதி பிரியாவை ரீப்ளேஸ் பண்ணி ரேவதி அப்படின்ற ரோலில் ரெபேக்கா தான் வர போகிறாங்க. பட் இந்த ரீப்ளேஸ்மெண்ட்கான ரீசன் என்னன்னு தெரியல. பட் அவங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட் நிறைய பேரை அதிர்ச்சியில் உரைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Because நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தா ஏஷியா நெட் ப்ரோமோவில் எங்களுக்கு ரேவதினா அது கோமதி பிரியா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு, பட் இப்படி ஒரு டிசிஷனை சேனலுமே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஸ்ட்ராங்கான வேலிடான ஒரு பாயிண்ட் இருக்கும். ஸோ அதை வந்து கோமதி பிரியாவே ரிவீல் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.